கவிஞர் கண்ணதாசனை சிறையில் இட்டிருக்காரு எம்ஜிஆர். அது எதுக்காக, அது என்ன திரைப்படத்தில் வரக்கூடியது அப்படின்றது தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். 1961 எம்.ஏ. திருமுகம் நடிகர் எம்ஜிஆர் மற்றும் சரோஜா தேவியை வச்சு தாய் சொல்லை தட்டாதே அப்படிங்கிற படத்தை தயாரிக்கிறார். அந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. எம்ஜிஆர் அந்த இடத்துல இருக்கார். இந்த படத்துக்கு ஒரு பாட்டு வந்து கண்ணதாசன் எழுதுனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்ச எம்ஜிஆர் உடனே கண்ணதாசனை வர சொல்லி சொல்கிறாரு. கண்ணதாசனையும் அந்த படக்குழுவினர் வர வைக்கிறாங்க. வந்ததும் எம்ஜிஆர் ஒரு பாட்டை எழுதி தர சொல்லி கேட்குறாரு. ஆனால் அதுக்கு என்னால் இப்போ முடியாது, நிறைய வேலை இருக்குன்னு கண்ணதாசன் மறுத்திருக்காரு. உடனே அதுக்கு எம்ஜிஆர் அவரை பக்கத்தில் இருந்த அறையில் தள்ளி வெளியே கதவை சாத்தி தாப்பால் போட்டார். ஒரு பாட்டை நீங்கள் எழுதி தந்தால் மட்டும்தான் நான் உங்களை விடுவிப்பேன்னு சொல்லியிருக்காரு எம்ஜிஆர். உடனே கண்ணதாசன் என்ன செய்திருக்காருன்னா இந்த பாடலை எழுதியிருக்காரு. இந்த பாட்டை டிஎம் சவுந்தரராஜனும் பி சுசீலாவும் இணைந்து பாடியிருக்காங்க.
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய், கன்னம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய்.
அந்த பாடல் இதோ.
நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய்.